அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி, இன்று 518வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு எந்த உதவி போற்றப்படுகிறது. அருமை நண்பர்களே, தெரிந்தவர்களுக்கு செய்யும் உதவியை விட யாரென்றே தெரியாதவர்களுக்கு செய்யும் உதவிதான் உயர்வாக போற்றப்படுகிறது. அந்த உதவி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எவ்வளவு உதவி செய்ய வேண்டும்? அதற்கு திருமூலர் அழகாக சொல்லுவார், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கையுறை, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. அதாவது முடிந்தால் இறைவனுக்கு ஒரு பச்சிலை போட்டு புண்ணியம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பசுவுக்கு கொஞ்சோண்டு புல்லை கொடுங்கள். அப்படி இல்லைன்னா சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அளவு உணவை மற்றவங்களுக்கு கொடுங்க. அதுவும் முடியலைன்னா பிறரிடம் இனிமையாகவாது பேசுங்கள், பிறர்க்கு இன்னுரை தானேங்கிறார். அப்போ பிறருக்கு உதவி செய்யறதுல அளவு முக்கியம் இல்லை, அவர்களுடைய எண்ணமும் செயலும் தான் முக்கியங்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எந்த உதவி உயர்வாக போற்றப்படுதுன்னா, இந்த கொரோனா வந்தபோது பெரிய பெரிய பணக்காரங்களாம் உதவி செஞ்சாங்க. அதாவது ட்விட்டர் தளத்தை சேர்ந்த ஜாக் டார்சேங்கிறவர் 1000 மில்லியன் கொடுத்தாரு. பில்கேட்ஸ் 255 மில்லியன் உதவி செஞ்சார். ஆனால் கமலாம்மா என்ற பெண் தன்னுடைய ஓய்வூதியத்தில் 600லிருந்து 500 ரூபாயை உதவியாக கொடுத்தாங்க. அதை உயர்வாக சொல்லுவாங்க. இதை விட முக்கியமாக சொல்லணும்னா, தென்காசியில் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். 2020 அவருக்கு கொரோனா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை காப்பாற்றினாங்க. அவர் ஒரு டீ கடை தான் வச்சிருக்கார். அன்றிலிருந்து இன்று வரை அவருடைய டீ கடையில் இந்த தூய்மை பணியாளர்கள் யார் வந்தாலும் இலவசம், கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசம், குழந்தைகளுக்கு இலவசம், அதாவது இந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தில் செல்பவர்களுக்கு இலவசம். இப்படி ஒரு நாளைக்கு 100 டீக்கு மேலே அவர் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி தன்னால் முடிந்ததை யாரென்றே தெரியாதவர்களுக்கு செய்வதுதான் மிகச்சிறந்த உதவியாக போற்றப்படுகிறது. அது அளவில் இல்லை, அவரவர் தகுதிக்கு ஏற்ப எவ்வளவு செய்கிறார்களோ அந்த உதவி எப்படிப்பட்டதுன்னா, வள்ளுவர் சொல்றாரு, புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற அப்படிங்கிறார். புத்தேல் உலகத்தும் புதிய உலகம், அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் ஈண்டும் பெறலரிதே, இந்த உலகத்திலையும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது வாழ்வது மிக உயர்வாக போற்றப்படுகிறது என்றார். ஆகவே நண்பர்களே, உதவி நம்மால் முடிந்தது எவ்வளவோ அவ்வளவை உயர்ந்த எண்ணத்துடன் செய்யும் போது அந்த உதவி உயர்வாக போற்றப்படுகிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.